Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸுமே கஸ்டமைசேஷன் பண்ணியிருக்கோம் தியா ஸ்டாண்டில். ஸோ அந்த தியா ஸ்டாண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இப்போ கரண்ட்டாக வந்திருக்குன்றதை நான் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் பார்க்கறது வந்து ஒரு சூப்பரான தியா ஸ்டாண்ட் தான். ராஜ அலங்கார முருகருடைய தியா ஸ்டாண்டுன்னு சொல்லலாங்க. சூப்பராக இருக்கு இல்லையா? ரொம்பவே அவருக்கு பிடிச்ச கலரில் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இதில் தாஞ்சூர் ஹார்ட்டில் நம்ம வந்துட்டு பார்த்துருப்போம் இதே மாதிரி. ஸோ அதுலேயே இதில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, ஆனால் இது தாஞ்சூர் ஹார்ட்டான்னு கேட்டால் இல்லை. ஸோ ஜஸ்ட் அதோடைய டிசைனை அப்படியே நம்ம வந்துட்டு இது தியா ஸ்டாண்டில் கொண்டாந்துருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சரவணபவ அந்த ஸ்டாருமே போட்டிருக்கோம். விளக்கேற்றுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? பின்னாடியுமே ஹூக்ஸ் வந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு ஷைனிங்காக கொடுத்துருப்போம். ஸோ இந்த மெட்டீரியல். ஸோ பின்னாடியுமே இந்த மாதிரி ஹேங்கிங் வந்துடும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். பேரா எடுத்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான லக்ஷ்மி குபேரர் தியா ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்களேன், கீழே வந்து க்ரீன் கலரில் இருதய கமலம் கோலம் போட்டு மேலே வந்து லக்ஷ்மி குபேரர் தாயார் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரே இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? ஈச் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து இந்த பிச்சாவை மாடல். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இப்போ ஃபாஸ்ட் இப்போ ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க பிச்சாவை மாடல் தான். இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ரெண்டுமே கான்ட்ராஸ்டான கலர், நல்ல ஒரு ரெட்டு, உங்களுக்கு ரெட் மாதிரி தெரியுது, பட் நல்ல ஒரு ரெட்டும் இல்லாமல் மெரூனும் இல்லாத ஒரு நார்மலான கலர் கலர் இது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பார்க்கும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்கும். இன்னொன்று வந்து நல்ல ஒரு நல்ல ஊதா கலரில் கொடுத்துருக்கோம். பூ, அதாவது பிங்க் கலரில் ஃப்ளார்ஸ் அங்கங்கே இருக்கிற மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா six hundred rupees each, three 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 fifty rupees. வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. அடுத்து பார்க்குறது ஒரு நல்ல ஒரு சூப்பரான காமதேனு. எவ்வளோ அழகாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ஸோ கீழெல்லாம் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கிறதுக்கு சிக்கு கோலம் போட்டு ஒரு நல்ல லுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அண்ட் சிங்கிளாக எடுத்திங்கன்னா வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இதை வந்துட்டு நிறைய பேர் வந்து ஹவுஸ் வார்மிங்க்கும் வந்துட்டு ஹோல்சேலாக புக் பண்ணியிருக்காங்க, ரிட்டன் கிஃப்ட் மாதிரி. ஸோ அதுவுமே வந்து நாங்கள் பல்காக கொடுத்துட்டு தான் இருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி தாயாருடைய தியா ஸ்டாண்ட் தான். இந்த தியா ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாக நின்றுட்டு இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நிறைய ஃபாஸ்ட் மூவிங். இதுவு காமதேனு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகர், இதெல்லாம் வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு பல்காக எடுத்துக்கிறாங்க. ஸோ இதோடைய ப்ரைஸ் ஈச் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். பேரா சாரி ஈச் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். பேரா எடுத்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.